சோனியா காந்தி அவர்கள் நான் கட்சிக்குள்ள வர்றப்ப எனக்கு எம்பி சீட்டு தரதா அவங்களே சொன்னாங்க அப்படின்னு நக்மா சொல்றாங்க.
சோனியா காந்தி அம்மாவை டேமேஜ் பண்ணுறது என்னால் ஏற்றுக்க முடியாது.
அதை தான் கேட்குறேன், ஏன்னா அவங்க போஸ்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க.
அது இல்லை, அது வந்து ஐ டிஸ்அக்ரி.
அப்போ அவங்க பொய் சொல்றாங்கன்னு சொல்ல வரீங்க.
பொய்ன்னு இல்லை, பத்திரம் எழுதி கொடுத்து நீங்கள் கட்சியில் சேருங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து எம்பி ஆக்குறேன்னு சொல்லி சோனியா காந்தி அம்மா சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க, இப்படிலாம் சொல்லி எல்லாம் சேர்த்துருக்க மாட்டாங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல தாமரை மலருமா சார்?
தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி முடியலை, இனிமேலும் முடியாது, கஷ்டம், கேட்க மாட்டாங்க. பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் பிரிவும்பாங்க. அதனால் அங்கே மதத்தை அங்கே தூண்டிங்கன்னா அது சில மாநிலங்களில், வட மாநிலங்களில் எடுபடும், தமிழ்நாட்டில் எடுபடாது.
இங்க இருந்தப்பயே தெரியலையா இது ஒரு மதவாதமா போறாங்க?
இல்லை, மதவாதம் இல்லை. நான் வந்து வாஜ்பாய் என் மேலே பிரியமாக இருந்தார், வாஜ்பாய்க்காக சேர்ந்தேன், வாஜ்பாய் சேர சொன்னால் அவருக்காக சேர்ந்தேன், வாஜ்பாய் பீரியட் வரைக்கும் இருந்தேன். வாஜ்பாய் ரிட்டையர் ஆனார், நானும் ரிட்டையர் ஆனதில் இருந்தேன், அவ்வளோதான்.
2024 தேர்தல் பாஜக ஜெயிச்சிடுச்சு அப்படின்னா காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கட்சியே இந்தியாவில் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி மங்கிடுச்சு இப்போ அதோட பிரகாசம். இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறான்னு நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இன்னொரு மூணாவது டேர்மும் பிஜேபி வர்றது கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்த தேர்தலில் நிச்சயமாக ராகுல் காந்தி பிரதமராக வருவார்.
வணக்கம் களம் நிகழ்ச்சி நேயர்களே, இன்னைக்கு நம்ம ஷோவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரமுகர் தான் வந்திருக்காருங்க. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த அரசியல்வாதிங்க அப்படின்னாலே ஒரு கட்சி சார்ந்த மட்டும் தான் அவங்களுக்கு அபிமானம் பெருசாக இருக்கும். அந்த கட்சியோட பெருந்தலைகளுக்கு ஒருத்தருக்கு மட்டும் தான் அவரை பிடிக்கும். ஆனால் நம்மால் பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியோட பெருந்தலைகளுக்கும் இவர் ஃபேவரட்டான ஒரு பர்சன். அதுவும் நல்ல ஒரு அரசியல்வாதி அப்படின்னு தமிழக மக்கள் மத்தியில் பேர் எடுத்த ஒரு நபர் திரு thirunavukkarasar அவர்கள். இவர் காங்கிரஸில் இருக்கும் போதும் சரி, இந்த பாஜக சார்ந்த ஒரு சில விஷயங்களும் சரி, எல்லாத்துலையும் கோல வச்சுட்டு இப்போ எம்பியா, சிட்டிங் எம்பியா இருக்காருங்க. அவர்கிட்ட தான் பல விஷயங்களை பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் வாரியோ
நல்லா இருக்கேன் சார். சார், இந்த மக்கள் மனசில் இருக்க கேள்விகளை வெளிப்படையாக உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன். நீங்கள் எப்போவுமே ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு கோபப்படாமல் பதில் சொல்கிற ஒரு பர்சன், அந்த தைரியத்தில் கேள்வியை கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
எது வேணாலும் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை
ஓகே சார், சமீபத்தில் காங்கிரஸ் கட்சி தரப்புல ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டுச்சு, இந்த மாநிலங்களவை தேர்தல் உறுப்பினருக்கான தேர்தல். இதில் மகிழா காங்கிரஸோட பொதுச் செயலாளர் நக்மா அவர்களோட பெயர் விடுபட்டு இருந்துச்சு. இதுக்கு எதனா ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா சார்?
இல்லை. நக்மா பேர் மட்டும் இல்லை, அந்த மாதிரி நிறையா பேர் விடுபட்டிருக்கலாம்.
நிறைய பேர் பேர். ஓகே,
சரி, காங்கிரஸ் அகில இந்திய கட்சி ஒரு 130 வருஷத்து கட்சி, அதில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க, மாநிலத்துக்கு மாநிலம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ தமிழ்நாடே வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் சிதம்பரம் ஒருத்தர் மட்டும் இல்லை, எம்பி வந்தால் சந்தோஷமாக ஏற்றுக்கிற ஆட்கள் அல்லது எம்பி கிடைக்கிறதுக்கு தகுதியான ஆட்கள்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. யாருக்கு வேணாலும் கொடுக்கலாமே. இப்போ முன்னாள் தலைவர்கள் எடுத்திங்கன்னா வயசு வன கிருஷ்ணாமி இருக்கார், நம்ம EVK Elangovan இருக்கார், தங்கபாலு இருக்கார், இப்போ இருக்கிற அழகிரி இப்போ 3 வருஷம் அவர் தான் இருந்து 3-4 எலெக்ஷனை சந்திச்சிருக்காரு. ஸோ இது மாதிரி வரிசையாக நீங்கள் வரிசைப்படுத்துனீங்கன்னா நிறையா பேர் எக்ஸ்எம்பிஸ் நிறையா பேர் இருக்காங்க,
நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் எம்பியா இருக்காங்க பெரும்பாலும், நீங்க சொன்ன பட்டியல பெரும்பாலான நபர்கள். ஆனா நக்மா ஒரு வாட்டி கூட இல்லைன்றாங்க.
இல்லாதவங்களும் இருக்காங்க. இல்லை இல்லை, அதான் அது மாதிரி இருக்கவங்களே நிறையா பேர் இருக்காங்க. ஒரு எம்பி எம்எல்ஏ இருக்க வாய்ப்பு இல்லாமல் கட்சியில் பல வருஷம் பாடுபட்டுருக்கவங்க, செயல்படக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறவங்க. ஆனால் சீட்டு வந்து இப்போ நீங்கள் வந்து மொத்தம் 50-60 சீட்டில் வந்து காங்கிரஸுக்கு கிடைக்கிற சீட்டு வந்து 10 தான். இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாட்டில் ஒன்று தானே, 6 வந்தால் கூட காங்கிரஸில் ஒன்று தான் கிடைச்சிது. அந்த ஒன்றில் 10 பேர் ஆசைப்பட்டாலும் விரும்பினாலும் கேட்டாலும் அதில் தலைமை வந்து யாராவது ஒருத்தரை தானே முடிவு பண்ணி சிதம்பரம் ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சிதம்பரத்தை முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பல்வேறு விஷயங்கள் வருது. வந்து ஒன்று மாநிலத்தில் எந்த மாநிலத்தில் சீட்டு வருது, எங்கே வேக்கன்சி வருது, அந்த மாநிலத்தில் இருக்கிற தலைவர்கள், தொண்டர்கள் அல்லது அங்கே இருக்கிற எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் ஒரு ஆளை ப்ரப்போஸ் பண்ணால் அவங்களாம் ஏற்றுக்கணும் ஓகே அப்படின்னு. சில இடங்களில் சில தலைவர்கள் வந்து அகில இந்திய அளவுக்குள்ள செல்வாக்காக இருப்பாங்க. பட் அந்த மாநிலத்தில் வந்து இல்லை இல்லை இவரை இங்கே போடாதீங்க இங்கே மாதிரிக்கெல்லாம் கூட சில நேரத்தில் இருக்கும். எல்லா கட்சியிலையும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அது பக்கத்து மாநிலத்தில் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்புறம் வந்து இதில் வந்து மதம், முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கா, அப்புறம் பெண்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கா, இது மாதிரி ஒரு 10 பேர் போடும்போது பல்வேறு ஆங்கிளில் வந்து அவங்கள வந்து செலக்ட் பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா என்னங்க 10 பேர் போட்டாங்க ஒரு லேடி கூட போடலையேம்பாங்க, 10 பேர் போட்டாங்க மைனாரிட்டி ஒருத்தருமே இல்லையம்பாங்க.
புரியுது. ஆனா
ஸோ இப்படியெல்லாம் வரும்போது கொஞ்சம் பேர் விட்டு தான் போகும்.
விட்டுதான் போகணும்.
அது அவங்க என்ன செய்யணும்னா, அதனால் அவங்க தகுதி இல்லாதவங்கன்னா இல்லை மறந்துட்டாங்க தலைமைன்னோ எடுத்துக்க வேண்டியதில்லை. அடுத்த டேர்னுக்காக வெயிட் பண்ணணும். அடுத்த ஒரு சந்தர்ப்பம் வரும்போது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
எனது ஊடகமா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி சொன்னா நம்ம பெருசா பேச போறதில்லை. ஆனா சம்பந்தப்பட்ட நக்மா அவர்களே ஒரு பதிவை போட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, 18 வருஷமா நான் காங்கிரஸ் கட்சிக்காக உழைச்சிருக்கேன். சோனியா காந்தி அவர்கள் நான் கட்சிக்குள்ள வர்றப்ப எனக்கு எம்பி சீட்டு தர்றதா அவங்களே சொன்னாங்க அப்படின்னு நக்மா சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல தவறு யார் பண்ணிருக்கா? சோனியா காந்தி அவர்கள் ஆசை காமிச்சு உள்ள எடுத்திருக்காங்களா, செய்யாம விட்டுட்டாங்களா, வாக்கு யார் தவறுனதா?
இல்லை இல்லை, அதாவது நக்மா அவர்கள் எனக்கு தெரியும். நாம் கட்சியில் அங்கே தலைவராக இருக்கும்போது இங்கே பொறுப்பாளர்களாக இருந்தாங்க, இங்கே பல்வேறு நிகழ்ச்சிகள் கலந்துருக்காங்க. ஸோ வட மாநில ஹிந்தியெல்லாம் பேசக்கூடிய ஆளுங்கள் சினிமாவில் இருந்திருக்காங்க. அதனால் கட்சியிலையும் பல வருஷமாக இருந்திருக்காப்புல. கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் முடியாத சூழ்நிலையில் இந்த அம்மா இடம் பெறலை. இப்போ நீங்கள் அதை பொறுமையாக இருந்தாங்கன்னா அடுத்த தடவை ஒரு வாய்ப்பு வரும்போது இதே மகாராஷ்டிரத்தில் இருந்தே கூட அந்த மாதிரி வரலாம், சொல்ல முடியாது. பட் இவங்க சேரும்போது இந்த அம்மா சொல்கிற மாதிரி சோனியா காந்தி அம்மா நீங்கள் எம்பி உங்களுக்கு தாரோன்னு சொல்லி அப்படிலாம் சொல்லி எனக்கு யாரையும் அவங்க காங்கிரஸில் சேர்க்குற மாதிரி எனக்கு தெரியல.
அப்போ அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க?
பொய்ன்னு இல்லை, அவங்க எதிர்பார்த்துருக்கலாம். பேசும்போது எனக்கு எதிர்காலத்தில் எதாவது பண்ணால் நான் பார்க்குறேன், வாய்ப்பு வந்தால் பார்க்கணுன்னு சொல்லியிருக்கலாம், இருக்கலாம்.
அப்படிதான் சொல்லியிருப்பாங்க.
அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க எம்பின்னு கேட்டால் வரட்டும், ஒரு சான்ஸ் வரும்போது நான் பார்க்குறேன், ஹெல்ப் பண்ணுறேன், மேக்குன்னு சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் அதுக்கு ஒரு பத்திரம் எழுதி கொடுத்து நீங்கள் கட்சியில் சேருங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து எம்பி ஆக்குறேன்னு சொல்லி சோனியா காந்தி அம்மா சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க, இல்லை பத்திரம் எழுதி கொடுத்தாங்கன்னுங்கிற மாதிரி அவ்வளவு அப்படி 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 எனக்கு தெரியலை. எனக்கு இப்போ நான் கூட தான் சேர்ந்தேன் காங்கிரஸில். சேரும்போது எனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றும் வேணாம், காங்கிரஸில் வேலை பார்க்க தான் வேணும் அப்படின்னு நான் ஒரு எம்பியை ரிசைன் பண்ணிட்டு சேர்ந்தேன். எனக்கு பிஜேபியில் வந்து 2 வருஷம் எம்பி இருந்தது எனக்கு. இப்போ நான் பிஜேபியில் வாஜ்பாய் விளாண்டோன்னே நான் அங்கே தொடர விரும்பலை. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டு சூழல், தமிழ்நாட்டில் வந்து சிறுபான்மை மக்களுக்கு விரோதமான அந்த சூழ்நிலைகள்லாம் வந்து எனக்கு அங்கே இருக்கிறது உடன்பாடு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்ட போது நான் இனிமேல் இருக்க நல்லா தான் வச்சுருந்தாங்க பிஜேபியில்.
ம் ம் ம்
பட் நானாக தான் முடிவு பண்ணேன். என்ன தமிழ்நாடு கலாச்சாரம், தமிழ்நாடு சூழ்நிலைகள், தமிழ்நாடு அரசியல், என்னுடைய மிச்சக்கால அரசியல், நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து எங்கேயாவது நான் ஒரு இடத்துல எம்பியாக இருக்க விரும்பலை. ஏன்னா இன்னொருத்தரையும் கொடுத்துருப்பாங்க எனக்கு. செகண்ட் டைம் எம்பி கொடுத்துருப்பாங்க, தேர்ட் டைம் கூட கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இப்போ இங்கே சிஎம்னு சொல்கிற மாதிரி அங்கே இருந்தால் நானும் கூட எங்கேயாவது கவர்னராக இருந்திருப்பேன், இல்லாட்டினா எங்கேயாவது கேபினெட் மினிஸ்டராக இருந்திருப்பேன். அதில் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தது. பட் அதெல்லாம் வேணான்னு தான் வந்தேன் நான். அப்போ கூட நான் வந்து ராஜினாமா எம்பியை ராஜினாமா பண்ணிட்டு வரேன். 2 வருஷம் இருக்குது, இருந்தால் இன்னொரு வருஷமும் எனக்கு இருந்திருக்கும். எனக்கு ஒரு எம்பி கொடுக்கணும்லாம் கேட்டுக்கிட்டு நான் போகலை. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் வாங்க, உங்களுக்கு எம்பி தாரோம்னு ப்ராமிஸ் பண்ணி என்னை சேர்க்கலை. சேர நினச்சேன், சேர்ந்தேன். அப்புறம் எம்பிக்கு வாய்ப்பு வந்தது, பார்லிமெண்ட் வாய்ப்பு கொடுத்தாங்க, திருச்சியில் நின்று எம்பி ஆகியிருக்கேன்.
அப்போ நீங்கள் சொல்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு. நக்மா அவர்கள் இப்போதான் வந்திருக்காங்க, கற்றுக்கணும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒரு ஆளை பற்றி நான் ஒன்றும் இல்லை இல்லை, ஏங்க நான் எதுக்கு எல்லாத்துக்கும் கான்ட்ராக்ட் செஞ்சு கொடுக்குறதா வேலை?
இல்லை, உங்கள் கட்சியை சேர்ந்த ஆள் சார், அதனால கேட்குறேன்.
ஒவ்வொருத்தர் கேரக்டரை டிசைட் பண்ணுறதோ, அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதோ, புத்தி சொல்கிறதோ என் வேலை இல்லை. என்னுடைய நீங்கள் சொன்ன என்னுடைய பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, நக்மா எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கல தப்புன்னு சொல்லலை. அது மாதிரி அவங்க மாதிரி நிறையா பேர் கட்சியில் எதிர்பார்த்துருக்கலாம். கிடைச்சவங்க மகிழ்ச்சி அடைவாங்க, கிடைக்காதவங்க வருத்தப்பட தான் செய்வாங்க. வருத்தப்படுறவங்க சில பேர் பொறுமையாக இருப்பாங்க, சில பேர் முதல்லையே கோபத்தை சொல்லி இந்த மாதிரி தீர்த்துக்கிறதுக்கும் சில பேர் இருப்பாங்க. இதெல்லாம் மனித இயல்பு. இது அதுக்காக நீங்கள் நக்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்க அவசர புத்தி அந்த மாதிரி நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையே. ஸோ அதனால் பட் எனக்கு காமனாக ஒரு கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சோனியா காந்தி அம்மாவை டேமேஜ் பண்ணுறது என்னால் ஏற்றுக்க முடியாது.
அதை தான் கேட்குறேன். ஏன்னா அவங்க போஸ்ட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
அது இல்லை, அது வந்து ஐ டிஸ்அக்ரி. நான் அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தாங்க, சத்தியம் பண்ணி கொடுத்தாங்கலாம் சொன்னேன். பேச்சுவார்த்தையில் பேசும்போது சொல்லியிருக்கலாம், நான் வந்து சேர்றேன், உங்களை நம்பி சேர்றேன், எனக்கு எதாவது பண்ணணுன்னா வரட்டும், உனக்கு என்ன வேணும், எம்பி எதாவது பண்ணுங்க, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தலைவர் இது இயல்பு தானே. வாய்ப்பு வர்றதுக்காக அது அந்த வாய்ப்புக்காக வெயிட் பண்ணணுமே தவிர, நான் சேரும்போது எனக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களே, எழுதி ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி கொடுத்தீங்களே நான் சொல்ல முடியும் அப்படிலாம் சொல்லியெல்லாம் சேர்த்துருக்க மாட்டாங்க.
என்னுடைய கணிப்பு அது.
புரியுது புரியுது புரியுது.
அதுக்கு மேலேயும் அவங்க ரெண்டு பேர் பேச்சுவார்த்தையில் அப்படியெல்லாம் இடம் பெற்றிருந்தால் அது எனக்கு தெரியாது. தெரியாத விஷயத்தை பற்றி நான் என்ன செய்ய முடியும்? அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது நான் இல்லையே.
ஓகே சார், இங்கே ஏதோ மிஸ்கம்யூனிகேஷன் தான் ப்ராப்ளம்.
இல்லை, அவங்களுடைய எதிர்பார்ப்பு அது. சரி, நான் இத்தனை கட்சிக்கு நான் வேலை பார்த்துருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன், 10-15 வருஷமாக இருக்கேன். ஒரு லேடி முஸ்லீம்னு வரும்போது இன்னொரு முஸ்லீம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு பதிலாக எனக்கு கொடுத்துருக்கலாமேன்னு அது மாதிரி நினச்சிருக்கலாம்.
நியாயமான ஒரு
நியாயமாக அது நியாயம் இல்லை. எல்லாருக்கும் ஆசைப்படுறதுக்கு எல்லாருக்கும் நியாயம் உரிமை இருக்குல்ல.
சார்.
கிடைக்கலன்னா வருத்தப்படுறதுக்கு உரிமை இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓகே சார், இப்போது காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க பொது வெளியில் கட்சி சார்ந்த ஒரு விஷயத்தை அதிருப்தியாக பதிவு பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக கட்சி ஆக்ஷன் எடுக்கும், காங்கிரஸும் எடுக்கும்னு நினைக்கிற மற்ற கட்சிகள் மாதிரி. இவங்க பொதுவாக பதிவே போட்டிருக்காங்க அதிருப்தி சார்ந்து.
காங்கிரஸ் என்ன, அது பெரிய கடல் மாதிரி. இது என்ன, இது எந்த பக்கத்தில் என்ன அலை அடித்தாலும் கண்டுக்க மாட்டாங்க சில நேரத்தில்.
ஓகே,
அவங்க பாட்டுக்கு இதை விட கும்ப விமர்சனம் நிறையா பண்ணுறவங்களாம் இருப்பாங்க சில நேரத்தில்.
ஆனால் மக்கள் கிசு கிசிக்க மாட்டாங்களா சார்?
எல்லாருமே அது அது அப்படி மற்ற இந்த ரீஜனல் பார்ட்டி மாதிரி உடனேக்கு உடனே நடவடிக்கை எடுத்து நீக்கிறதெல்லாம் இவங்களே நாளைக்கு பாராட்டிகிட்டு இருக்கலாம்னு சொல்ல முடியாது.
என்னங்க சொந்த கட்சி சேர்ந்த பேசுகிறாங்க கட்சியை பற்றி ரியாக்ட் பண்ண மாட்டீங்க.
இப்போ நக்மா கோபம் தணிஞ்சிருச்சுன்னா ரெண்டு நாள் கழித்து நான் பொறுமையாக கட்சிக்கு பாடுபடுவேன், உழைப்பேன், கட்சிக்கு தொடர்ந்து செயல்படுவேன் அப்படின்னு நாளைக்கு சொல்லலாம். அதுக்கு எதுக்கு உடனே அவசரப்பட்டு கிடைக்கல கிடைக்கல.
ஆனால் இன்னொன்று நடக்கலாம். ஏன்னா காங்கிரஸ்ல ஒரு அதிருப்தி வந்துட்டாலே நேராக தேடி போய் சேர்ற இடம் பாஜக. ஸோ இவங்க பாஜகவில்
ஸோ அதுதான் வருஷம் will I Khan சே. அந்த அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு அப்படி தெரியும். பட் ஆனால் அவங்க சொல்கிற எல்லா கருத்துக்களுக்காகவும் கருத்து வேறுபாடு ஒரு ஜனநாயக கட்சி Congress. So difference of ஒப்பீனியன்ஸோ கருத்துக்கள் வேறுபாடான கருத்துக்கள் சொல்கிறதோ அதுக்காகெல்லாம் கட்சியிலேருந்து காங்கிரஸில் பெரும்பாலும் நடவடிக்கை எடுக்கிறதில்ல. கட்சியினுடைய நோக்கங்கள் கொள்கைகளுக்கு விரோதமாக சில பேர் ஏதாவது தப்பு பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை மாற்றி ஓட்டு போடுறாங்க, இந்த மாதிரி ஏதாவது சீரியஸ் சிவியர் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் ஒழிய சாதாரண மனசு அவங்கள வெளியே சொல்கிறதுக்கோ கருத்துக்களை வெளியே சொல்கிறதுக்கோ வந்து அதை வச்சுக்கிட்டு கட்சியை விட்டு நீக்கிறது இல்லை பெரும்பாலும் காங்கிரஸில்.
உடன்பாடு இல்லை. Super sir, great sir. Sir, பாஜக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டாவது முறையாக ஆட்சி அமைச்சிருக்காங்க மத்தியில். தமிழகத்தை தாண்டி பல இடங்கள்லையும் நம்ம கால் ஊன்றது. ஆனால் தமிழகம் அண்ட் இதை சார்ந்திருக்க பல தென் மாநிலங்களில் நம்மளால் வர முடியலன்ற ஏக்கம் அவங்களுக்கு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தாமரை மலருமா சார்?
இல்லை, தாமரை தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி முடியலை, இனிமேலும் முடியாது, கஷ்டம். என்ன முடியாது, ஏன் கஷ்டம்னா தமிழ்நாட்டு மண் அப்படி, தமிழ்நாட்டு கலாச்சாரம் அப்படி. தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் காலத்துலேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் காங்கிரஸ் தான் பிறந்த காமராஜர் காலத்துலேருந்து ஆரம்பித்து இந்த மண் வந்து மதவாதமோ அந்த மாதிரி மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதை
பாஜகவில் நீங்கள் முக்கியமான பொறுப்பில் இருந்தும் நீங்களே சொல்கிறீங்க மதவாதம்.
அது வந்து அதான் அது வந்து இப்போ வாஜ்பாய் காலம் வரைக்கும் கூட கொஞ்சம் அதில் டிஃப்ரென்ஸ் இருந்தது. இப்போ வாஜ்பாய் வந்து இப்போ வாஜ்பாய் தொப்பி வச்சுக்கிட்டு முஸ்லீம் மத்தியில் போய் பேசி ஓட்டு கேட்டிருக்காரு. இப்போ யாராவது முஸ்லீம் இதில் போய் பிறகு தலைவர்கள் தொப்பி வச்சுட்டு ஓட்டு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஸோ அவர் வந்து எல்லாராலையும் ஒரு அக்செப்டபிள் லீடராக இருந்தார். ஈவன் அத்வானியை கூட வச்சுக்க மாட்டார். வாஜ்பாய் வந்து அதனால தான் திருப்பி திருப்பி வாஜ்பாயை தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அவர் தான் நியூட்ரல் பேஸாக காமிச்சாங்க.
ஸோ அவரும் வந்தார். சரி, அவரும் ரெண்டுலேருந்து ஒவ்வொருத்தரையும் தோத்தா கூட அவர் தான் திருப்பி திருப்பி அவரே தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. அவரே தான் வந்தார். அவரே மக்கள் தோக்கடிச்சாங்களே. அதுக்கு பிறகு அவர் ஒதுங்கின பிறகுங்கிறது சரி, எனக்கு தெரியும் பிஜேபிக்குள்ளே வந்து ஆர்எஸ்எஸ்ங்கிற அமைப்பு வந்து அதுதான் பலமான அஸ்திவாரமான அமைப்பு. அவங்களுடைய இது பிரகாரம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் தான் பேரண்ட் அமைப்பு மாதிரி.
தாய் கழகம்.
மீதமெல்லாம் இப்போ பிஜேபின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் பிரிவும்பாங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் விங், அது பிஜேபி, அவ்வளோதான். அப்படி தான் சொல்லுவாங்க அதை. அதே மாதிரி இப்போ ஸ்டூடெண்ட் ஏவிபின்னு வச்சுருப்பாங்க, அது வந்து ஸ்டூடெண்ட்டுக்கான அமைப்புன்னு வச்சுருப்பாங்க. தொழிற்சங்கத்துக்காக ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல அமைப்பு. அதே மாதிரி ஹிந்து மதம் சம்மந்தப்பட்டதுக்காக விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து முன்னணி, அந்த மாதிரி சில அமைப்புகள் வச்சுருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தாய் கழகம் வந்து ஆர்எஸ்எஸ் தான். அப்படி தான் அது அதுதான் செயல்பாடு. ஆர்எஸ்எஸ் ஒட்டி இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளுடைய செயல்பாடுகள் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த இது வந்து தமிழ்நாட்டில் வந்து சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து இதை ஏற்றுக்கிறதும் இல்லை. ஈவன் இந்து மக்களே ஏற்றுக்கிறது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க இந்து மக்களே வந்து இவங்க எல்லாம் மாமா மச்சான் இப்படி வாழ்ந்தாச்சு. ஏன்னா அந்த காலங்களில் வந்து இப்போ இஸ்லாமியர்கள் படையெடுப்பால் பாதிப்புகள், கோயில் உடைப்பு, அதெல்லாம் தமிழ்நாட்டிலெல்லாம் ஒன்றும் பாதிப்பு இல்லையே. இங்கே நம்ம ராஜாக்கள்லாம் எவனையும் உள்ளே நுழைய விடலை. வடநாட்டில் தான் அந்த பாதிப்புகள் இருந்தது. அதனால் அங்கே மதத்தை அங்கே தூண்டிங்கன்னா அது சில மாநிலங்களில், வட மாநிலங்களில் எடுபடும், தமிழ்நாட்டில் எடுபடாது. அது
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பாஜகவோட பெருந்தலையாக இருந்தது நீங்கள் ஒரு காலத்தில்.
ஆமாம்,
நான் நீங்களே இந்த ஸ்டேட்மெண்ட் ஓப்பனாக விடுறீங்கன்னா
இல்லை அது ரியாலிட்டி சொல்கிறேன். அது ஏற்றுக்கிறவங்க தான். இப்போ வட மாநிலங்களில் எங்கெல்லாம் இந்துத்துவாவில் வந்து அவங்க அதிக வாக்குகளை பெற முடியுதோ அந்த இடங்கள்ல அவங்க வெற்றி பெறுறாங்க.
எவ்வளோ வருஷம் சார் பாஜகவில் இருந்தீங்க?
எங்கெல்லாம் ஒரு 6 வருஷம் மேக்ஸிமம் 6-7 வருஷம் இல்லை இருந்த மதவாதம் இல்லை.
நீங்கள் இருந்தப்பயே தெரியலையா இது ஒரு மதவாதமாக போகிறாங்க?
நான் வந்து வாஜ்பாய் என் மேலே பிரியமாக இருந்தார், வாஜ்பாய்க்காக சேர்ந்தேன். வாஜ்பாய் சேர சொன்னால் அவருக்காக சேர்ந்தேன். வாஜ்பாய் பீரியட் வரைக்கும் இருந்தேன். வாஜ்பாய் ரிட்டையர் ஆனார், நானும் ரிட்டையர் ஆகிட்டேன், அதில் இருந்தேன்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் முடிஞ்சு. நான் வந்து பிஜேபி கருத்துக்களால் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு ஆர்எஸ்எஸ்க்கு நான் நெவர் கால்ச்சீட்டு அரைக்கால்ச்சீட்டை போட்டதும் இல்லை. ஈவன் நான் இருக்கும்போதே எனக்கு விதிகளை கொடுத்துருவாங்க, அவர் போட மாட்டாருன்னு சொல்லி. ட்ரைனிங்லாம் போவாங்க. அப்போவே ஆர்எஸ்எஸ் வந்து பயிற்சி முகாம் நடக்கும்.
அந்த காக்கி கலரில் ட்ரௌசர் ஒன்று போட்டுக்கிட்டு வெள்ளை கலர் சட்டை போட்டுக்கிட்டுங்க உங்களுக்கு கொடுத்து போட சொன்னாங்க.
காக்கி கலரில் அரை ட்ரௌசர் போட்டுட்டுலாம் நிற்பாங்கல்ல. ஆமாம், வெள்ளை கலர் சட்டை அதெல்லாம் போட்டு நிற்கணும். அதெல்லாம் இவங்க போட சொல்ல மாட்டாங்க. அவர் போட மாட்டாருன்னு தெரியும் அவருக்கு. அதனால் விட்டுருங்கப்பா, அவர் அதெல்லாம் செய்ய மாட்டாருன்னு. அதனால் ஏங்க அதெல்லாம் நான் வேஷம் போட்ட மாதிரி ஆகிடும்னு சொல்லுவேன். சேர்ந்த புதுசில் அது மாதிரி பயிற்சி முகாம் நடக்கிற இடங்கள்ல 2 நாள் 3 நாள் ட்ரைனிங் கேம்ப் மாதிரி நடக்கும். பேச்சுகள்லாம் இருக்கும், தலைவர்கள் வந்து பேசுவாங்க, இதெல்லாம் நடக்கும் இல்லையா. அதுக்கு போகிற போது ஈவன் எல்ஜி மாதிரி இப்போ கவர்னர் இருக்கார்ல, அவர் இந்த மாதிரி வயசில் மூத்த ஆட்கள் பெரிய ஆட்கள் எல்லாருமே ஆஃப் ட்ராய்டு போட்டு தான் வருவாங்க.
அது என்ன சார் ஆக்சுவலாக அந்த கொம்பு வால்லாம் பிடிச்சி கூட ஃபோட்டோஸ் பார்த்துருக்கோம். என்ன பயிற்சி அது?
அது என்ன பயிற்சின்னு அவங்கள தான் கேட்கணும், எனக்கு தெரியாது.
போய் பார்த்தது கூட இல்லை நீங்கள்.
நான் வாலும் பிடிச்சதில்லை, கொம்பும் பிடிச்சதில்லை, கம்பும் பிடிச்சதில்லை, கால் சட்டையும் போட்டதில்லை. அது மாதிரி என்ன அவங்க அந்த மாதிரி என்ன அவங்க எடுக்கும். நான் ஒரு அரசியல் கட்சி, நானே ஒரு கட்சி தலைவராக இருந்திருக்கேன். தலைவர் காலத்தில் வளர்க்கப்பட்டவன், அவங்களுக்கு தெரியும். திராவிட இயக்கத்துலேருந்து வந்தவன், அதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அதனால் வந்து இது அரசியல் ரீதியாக அவர் சேர்ந்துருக்காரு, அதுக்கு மேலே அவர்கிட்ட வந்து அரசியல் ரீதியாக தான் என்ன டீல் பண்ணுவாங்களே தவிர அதுக்கு மேலே மத சம்பந்தமான விஷயங்களில் வந்து நான் தலையிட மாட்டேன்.
அதனால் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க.
நான் வந்து என்ன அவங்க கட்டாயப்படுத்துறதும் கிடையாது. அவங்க நீங்கள் அதை போடுங்க, இதை போடுங்க, அதை செய்யணும், கொம்பு சுற்றணும், கம்பு சுற்றணும், கத்தி பிடிக்கணும், அரக்கால் சட்டை போடணும் அப்படின்னு அதெல்லாம் என்ன கேட்டதும் இல்லை, வற்புறுத்ததும் இல்லை, நானும் பண்ணதும் இல்லை.
கேட்டால் பண்ணவும் மாட்டீங்க.
எனக்கு தெரியும் பண்ண மாட்டேன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அதனால் அவங்களே சொல்லிவிடுவாங்க, மூத்த அவரை விடுங்க, அவருக்கு அவர் எல்லாம் செய்ய மாட்டார், விதிகளை கொடுத்துருங்க. ஸோ அதனால் அப்படி என்ன கௌரவமாக தான் வச்சுருந்தாங்க. அந்த அப்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய இஷ்டத்துக்கு மாறாக நான் எதையும் அங்கே பண்ண வேண்டிய அவசியம் நிகழ்ந்தது கிடையாது. ஸோ அதனால் அது நமக்கு அது உடன்பாடு. தமிழ்நாடு எனக்கு வந்து நான் இப்போ பதவியில் மட்டும் இருக்கேன்னா எங்கே வேணாலும் இருக்கலாம். பதவியில் இருக்கேன்னா இப்போ நான் எம்பியாக சொன்னேன், மத்திய பிரதேசத்தில் எனக்கு இப்போ இதே எம்பிக்கு சின்ன விஷயந்தான், ஒரு 5 கோடி நிதி வருதுன்னு வச்சுங்க. இப்போ நான் எம்பியாக இருக்கேன், அந்த 5 கோடி எம்பி கொடுக்குற நிதியை எங்கள் ஒரு பள்ளிக்கூடமோ ஒரு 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 ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை ஒரு ரோடு போடுறதுக்கோ எதுக்கும் அந்த பணத்தை தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாது, அந்த மாநிலத்தை தான் பண்ண முடியும். ஓகே, அந்த மாநிலத்தில் எங்கே எனக்கு யாருக்கு எதை கொடுங்கன்னு தெரியாதுங்க. அதனால் நான் ஒரு கமிட்டி மாதிரி போட்டு உங்களுக்குள்ளே பிரிச்சுங்கன்னு சொல்லிட்டு நான் கையெழுத்து மட்டும் போட்டு கொடுப்பேன் அந்த மாவட்ட தலைவர்கள் அவங்கள வச்சு. அதனால் அதில் என்ன பிரயோஜனம்? தமிழ் நான் எம்பியாக இருந்தேன், எனக்கு ஒன்றும் இல்லை, ஃப்ளைட்டில் போகலாம் வரலாம், அவ்வளோதான். சம்பளம் வரும், வீடு கிடைக்கும் டெல்லியில், அது இல்லாமலும் இருக்கலாமே.
ஆனால் நம்ம மக்களுக்கு செஞ்சால் தான் மனசாரம் நம்மளுக்கு.
தமிழ் இங்கே தானே நம்ம மண் இதில் தானே வளர்ந்துருக்கோம். அங்கே ஏதாவது நம்மளால் 10 பைசா பிரயோஜனம் இருக்குது, இல்லை ரெண்டு பேருக்கு காலேஜில் இடம் வாங்கி கொடுக்க முடியுது, ஸ்கூலில் இடம் வாங்கி கொடுக்க முடியுது, வேலை வாங்கி கொடுக்க முடியுது, 2 பேர் மக்களுக்கு ரோடு போட முடியுது, ஏதோ ஒரு ஊருக்கு விஷயங்கள் செய்ய முடியுது, உதவியாக இருக்க முடியுதுன்னு சொன்னால் அது நம்ம பிறந்த மண்ணில் இல்லாமல் இன்னொரு இடத்துல மாநிலத்தில் போய் இருந்து அங்கே ரொம்ப நாள் அங்கே இருந்து பதவியில் எம்பி இருந்தார், எம்எல்ஏ இருந்தார்கள், என்ன பிரயோஜனம் இருக்குது? ஸோ அதனால் நான் சரி, நமக்கு ரைட்டோ தப்போ ரைட்டோ தமிழ்நாட்டில் தான் வரணுங்கிறதுக்காக தான் எம்பி வடநாட்டில் கொடுத்த எம்பியை ரிசைன் பண்ணிவிட்டு நான் வந்தேன்.
Okay okay okay.
So அதனால் அது வாஜ்பாய்ங்கிறது என்கிட்ட வாஜ்பாய் என்ன ரொம்ப எப்படி நான் என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா எனக்கு 2-3 சரி நிறையா நீங்கள் தொடக்கத்திலே சொன்னீங்க. எனக்கு அது அதிர்ஷ்டமோ பிராப்தமோ கடவுள் கிருபை எனக்கு தெரியாது. யார்கிட்ட நான் தலைவர் எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, எந்த தலைவர்கிட்ட பழகினாலும் சரி, எல்லோரும் என்னை ரொம்ப நேசிக்கிற அளவில் தான் இருந்திருக்காங்க என்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். ஈவன் கம்யூனிஸ்டில் ஈவன் ராமமூர்த்தி அண்ணன்லேருந்து ஆரம்பித்து கல்யாண சுந்தரம் அவர்கள்லேருந்து ஆரம்பித்து வரிசையாக நாம் சொல்லிட்டே இருக்கலாம். இப்போ இருக்கிற மூத்த தலைவர்கள் ஈவன் சங்கரையா இப்போ வயசில் உயிரோடு இருக்கார், 101ல் நலகண்ணன் இருக்கார், அது மாதிரி அண்ணன் தாப்பாண்டியன் இருந்தார். இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் தலைவர்கள், முஸ்லீம் லீக்னா அப்துல் சமது இருந்தார், அப்துல் லத்தீப் இருந்தார். இவங்க காலத்தில் இருந்து காகிதம் இல்லத்தவர்கள் எனக்கு பழக்கம் இல்லை, நான் பழகின காலத்துலேருந்து தலைவர்கள் சொல்கிறேன். அதே மாதிரி எந்த கட்சியாக இருக்கட்டும், அது மாதிரி இந்த காங்கிரஸில் மூப்பனாராக இருக்கட்டும், வாழப்பாடியாக இருக்கட்டும், அது மாதிரி காங்கிரஸில் இருந்த தலைவர்கள், அதே மாதிரி வந்து திமுகவில் கலைஞராக இருக்கட்டும், பேராசிரியராக இருக்கட்டும், நாவலராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஈவன் நாஞ்சில் மனோகரன், இப்படி தலைவர் காலத்துலேருந்து இப்படி எம்ஜிஆர் தலைவர்கிட்ட இருந்து, ஈவன் ஜெயலலிதா காலத்தில் ஜெயலலிதாவோட சரி, அதே மாதிரி இந்திரா காந்தி அம்மா காலத்தில், அதே மாதிரி ராஜீவ்காந்தி என்னை 1 to 1 என்னை கூப்பிட்டு இங்கே பிரச்சாரத்துக்கு வரும்போது என்ன அவருக்கு தெரியாது. அவர் ஜார்ஜிட்ட பிஏட்ட சொல்லி, இப்போ 84 யூத் விங் செக்ரட்டரினா ஜெயலலிதா சப்போர்ட்டாக இருக்கேன். அப்போ எங்கள் கோஷ்டி அல்லது ஆதரவாளர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணும்னு நான் இப்போ குரல் கொடுத்துட்ருக்க டைம். அது அவர் நாலேஜுக்கு போய் என்னை வந்து கவர்னர் பிரச்சாரத்துக்கு வந்துட்டு கவர்னர் வீட்டில் தங்கும்போது ஒரு பிஏ வந்து என்னை கூப்பிட்றாரு. சார்ஜின்னு கூட இருந்தார். thirunavukkarasar யாருன்னு கேட்குறாரு. எல்லாம் வந்து நிற்கிறோம். பிஎம் உங்களை கூப்பிட்றாரு. என்ன தனியாக கூட்டிகிட்டு போய் ராஜீவ்காந்தி உட்காந்துருக்காரு. என்னை உட்கார வச்சு எம்ஜிஆர் திரும்பி வந்துடுவார், சண்டை கட்ட போடாதீங்க, மூத்த தலைவர்கள்ட்ட கோஆப்ரேட் பண்ணி பண்ணுங்கள். ஸோ அப்படின்னு எனக்கு, நான் யங்ஸ்டரில் எனக்கு அட்வைஸ் பண்ணுறாரு அந்த மாதிரி. ஸோ இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க தலைவர்கள் வந்து. ஸோ அதே மாதிரி இப்போ அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஈவன் சோனியா காந்தி அம்மா, தலைவர் ராகுல் காந்தி அம்மா ரொம்ப அன்பாக இருக்கார். அதே மாதிரி வாஜ்பாய் அத்வானி அந்த பக்கத்தில், ராஜ்நாத் சிங் தலைவர்கள், இப்போவும் ராஜ்நாத் சிங்லாம் என் மேலே நான் பார்த்த வெங்கையா நாயுடு, இந்த மாதிரி இருக்கிற இப்போ ஜனாதிபதியாக போயிருந்தேன், கூப்பிட்டாரு. நான் எம்பியாக இருக்கும்போது அவர் எம்பியாக இருந்தார். அதனால் நாங்கள் உள்ளே போன உடனே பசங்களுக்கெல்லாம் சாக்லேட்லாம் கொடுத்து, ஸோ அது மாதிரி எந்த கட்சிகளாக இருந்தாலும், இந்த ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிஎம்மாக இருக்கட்டும், எல்லார்ட்டையும் வந்து தலைவர்களாக இருக்கட்டும், எல்லா கட்சி தலைவர்கள்ட்டையும் ஒரு என் மேலே ஒரு அன்பாக இருந்திருக்காங்க. நானும் அவங்ககிட்ட மரியாதையாக அன்பாக இருந்திருக்கேன்.
பெரிய விஷயம் சார், எல்லார்கிட்டும் நல்ல பேர் எடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி.
அப்படி இருக்குங்கிறது அது அது கடவுள் கிருபை தான் அது.
எஸ், கண்டிப்பாக சார்.
ஸோ அப்படி இதை போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.
சூப்பர். இப்படி தான் சார் போனோம் ஆக்சுவலாக. சார், இந்த 2024 தேர்தல், இந்த தேர்தலில் மட்டும் பாஜக ஜெயிச்சிடுச்சு அப்படின்னா காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கட்சியே இந்தியாவில் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி மங்கிடுச்சு இப்போ அதோட பிரகாசம். இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன்னு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அப்படி இல்லைங்க. காங்கிரஸ் வந்து பதவியில் 5 வருஷம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், 10 வருஷம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். எப்போவுமே ஒரு சித்தாந்தங்கள் வந்து இப்போ அழிஞ்சு போகாது. அழிஞ்சு போகாதுன்னா நீங்கள் இப்போ நான் இப்போ உதாரணத்துக்கு கேட்குறேன், பிஜேபி இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியில் இல்லாமல் இருக்கலாம், எம்எல்ஏக்கள் 4 எம்எல்ஏ தான் இருக்காங்க. ஆனால் பிஜேபி நாங்கள் அங்கே இருக்க தானே செய்கிறாங்க ஆட்கள். பெரிய கட்சி இல்லாமல் இருக்கலாம். இந்திய லெவலில் எத்தனை வருஷம் ஆட்சி இல்லாமல் இருந்திருக்காங்க? ஜனசங்கத்தில் ஆரம்பித்து அதுக்கு பிறகு அது ஜனதாவாக மாறி இப்போ ஜனதாலேருந்து பிரிஞ்சு பிஜேபி வந்தது. முதல்ல வந்து ஜனசங்கம் தான் முதல்ல பார்ட்டி. அதில் வந்து 2-3 எம்எல்ஏ எம்பிக்கள் தான் இருந்தாங்க. அப்புறம் வந்து மொரார்ஜி தேசாய் இவங்கெல்லாம் சேர்ந்து ஜனதான்னு ஆரம்பித்தாங்க. ஜனதா ஒரு வருஷம் 2-3 வருஷம் தான் இருந்தது. அப்புறம் அவங்களுக்குள்ள இந்த ரெட்டை மெம்பர்ஷிப் அதெல்லாம் பிரச்சனை வந்து ஜனதாலேருந்து தான் பாரதிய ஜனதா ஆரம்பித்தது. ஸோ அது பாரதிய ஜனதா ஆரம்பித்த பிறகு இப்போ 40 வருஷம், இப்போ 40-50 வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்க. அது 2 ஆச்சு, 20 ஆச்சு, 50 ஆச்சு, 80 ஆச்சு, 150 ஆச்சு. இந்த மாதிரி வாஜ்பாய் ஒரு இப்போ ஒரு எலெக்ஷன்லையும் அவர் தான் முன்னிலைப்படுத்தி தோற்று தோற்று தான் வந்துட்டே இருந்தார். பட் அதுக்கு பிறகு அவர் பிஎம் ஆனார். அது மாதிரி பதவி இல்லாமல் பிஜேபி 50 வருஷம் தமிழ்நாட்டில் இல்லையா, ஐ மீன் இந்தியாவில் இல்லையா?
அப்போ பதவியில் இல்லாமல் போகிறதுனால 130 வருஷம் காங்கிரஸ் மட்டும் எப்படி இல்லாமல் போகும் இந்தியாவில்?
அப்போ 2024 தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ஜெயிக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கும். நீங்கள் வாதத்துக்காக சொன்னீங்க, சொன்ன மாதிரி ஒரு வேலை நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வராதுன்னா காங்கிரஸே இல்லாமல் போயிடும்னு சொன்னீங்களா, அதுக்கு சொல்கிறேன். வரும் ரெண்டு நம்பிக்கை. அடுத்த தேர்தலில் நிச்சயமாக ராகுல் காந்தி பிரதமராக வருவார். தனியாக முடியலைன்னாலும் ஒரு கூட்டணி ஆட்சியாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10 வருஷம் ஆட்சி இருந்ததுனால இன்னொரு மூணாவது டேர்மும் பிஜேபி வர்றது கஷ்டமாக தான் இருக்கும். ஆமாம், ஏன்னா இப்போ பல மாநிலங்களில் வந்து இப்போ 26 27 மாநிலத்தில் ஒரு 8 9 மாநிலத்தில் தான் பிஜேபி ஆட்சியில் இருக்குது. காங்கிரஸ் அப்கோர்ஸ் 2ல் தான் இருக்குது. ஆனாலும் பிஜேபிக்கு மாற்று கருத்துடைய கட்சிகள் தான் பல மாநிலத்தில் இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடாக இருக்கட்டும், ஈவன் ஆந்திராவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், எக்ஸப்ட் கர்நாடகா, இங்கே இருக்கிற மற்ற மாநிலங்கள். அதே மாதிரி மகாராஷ்டிரா 40 42 இருக்கிற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால், அதே மாதிரி மத்திய பிரதேசத்துலேயும் காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு பிறகு 10 20 எம்எல்ஏக்களை பிடிச்சி சிந்தியா பிடிச்சி உடச்சி கிடச்சி பை எலெக்ஷனை வச்சு ஆட்சியை மாற்றிக்கிட்டாங்க. இப்போ ராஜஸ்தானில் பிஜேபி இருந்து பிஜேபி தோக்கடிச்சு தான் காங்கிரஸ் வந்திருக்கு.
ஆனால் புரிதல் தேவைப்படுது சார் இந்த இடத்துல. இப்போ பாஜக தனியாக நின்று கூட பெரும்பான்மையாக ஜெயிக்கிறாங்க, இந்தியாவில் பெரும்பான்மை தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. இதை காங்கிரஸால செய்ய முடியாதன்ற ஐயப்பாடு இப்போ எழுந்திருக்கு. அதாவது காங்கிரஸ்ன்ற தனி கட்சியாக இருந்தால் வேலைக்காகாது, கூட இந்தியாவில் இருக்க பெரும்பாலான பாஜகக்கு எதிரான கட்சிகள் சேர்ந்தா மட்டும்தான் காங்கிரஸால சோபிக்க முடியும்னு சொல்றாங்க சார். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜிக்கும் பிரதமர் ஆசை இருக்கு, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி அவர்கள் பேரும் பெருசா அடிபட்டு இருக்கு. இது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் மட்டும் தான் கூட்டணியில் இருக்கா, பிஜேபி கூட்டணியில் இல்லையா?
இருக்கு.
பிஜேபி அண்ணா கூட கூட்டணி தானே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எங்கெங்கே இப்போ ஒரிசாவில் வந்து கூட்டணி தானே இருக்காங்க, பீகாரில் வந்து கூட்டணி தானே இருக்காங்க. இல்லை பிஜேபி தனி ஆட்சியில் இல்லையே. அந்த மாதிரி ஆட்சியில் இருக்கிற மாநிலங்களில் துணை முதலமைச்சர்லாம் வாங்கிட்டு சில கட்சிகளோட பீகார் போன்ற மாநிலத்திலாம் இல்லை, அதான் ஒட்டுமொத்தமாக வரும்போது இப்போ இருக்கிற எண்ணிக்கையில் கூட இருந்தது பிஜேபி இருக்கு, அதனால தானே அவங்க ஆட்சியில் இருக்காங்க.
நான் ஸ்டேட் வைஸ் கேட்கல சார், ஒட்டுமொத்தமா பார்லிமெண்ட்டுக்கு பிரதமராக கேட்குறேன்.
அதே மாதிரி எண்ணிக்கையில் கூட சிங்கிள் லார்ஜஸ்ட்னு நாளைக்கு வந்து இப்போ ஒரு ஆட்சி அமைக்கிறதுனா நீங்கள் வந்து இப்போ 545ல் பாதி இருக்கணும், 270 277 78 இருந்தால் தான் ஆட்சி, 73 இருக்கணும், அப்போ தான் ஆட்சிக்கு வர முடியும். இப்போ நான் இது மாதிரி வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் மெஜாரிட்டி கிடையாது, கட் ஆஃப் தாண்டி இல்லை. ஃபஸ்ட் டைம் வாஜ்பாய் ஆட்சி அமைக்கிற போது 10 14 கட்சிகளில் சேர்ந்து முதல்ல ஏடிஎம்கே சேர்த்துட்டு ஆட்சி அமைச்சார். அப்புறம் அந்த அம்மா 13 மாதத்தில் வித்ரா பண்ண உடனே டிஎம்கே சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைச்சார். அப்படி இல்லாமல் போச்சுன்னா ஆட்சியே வந்திருக்காது. அந்த அளவுக்கு தான் மைனாரிட்டியில் தான் ஆட்சி அமைச்சு அந்த ஆட்சியை கொண்டு போனார். அதனால் ஒன்று முழு பெரும்பான்மை வர்றது, அல்லது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வந்து மற்ற கட்சிகளோட கூட்டணியாக ஒரு ஆட்சி நடத்துறது, இதெல்லாம் கடந்த காலங்களில் இந்தியாவில் நடந்திருக்கிறது தான்.
அதுதான் அதான் சொன்னேன், அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஒரே பாயிண்ட் நீங்கள் சொல்ல வந்தது, அடுத்த தேர்தலில் ஜெயிக்கிறோம், ஜெயிக்கலைன்னா கட்சி காணாமல் போயிடும்னு கேட்டிங்களா, அதுதான் அப்படி இருக்காதுன்னு சொல்கிறேன். அந்த கட்சி இருக்கும், கட்சி வந்து இப்போ சில மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும், சில மாநிலத்தில் எதிர்கட்சியாக இருக்கும், சில மாநிலத்தில் ரெண்டுமே இல்லாமல் கூட இருக்கும்.
ஓகே,
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இப்போ மூணாவது தானே இருக்கும். நாங்கள் இப்போ ஆளுங்கட்சியும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை. எத்தனை வருஷமாக இருக்கும் அந்த மாதிரி? 67ல் காமராஜர் ஆட்சி பக்தவச்சலம் போனதுலேருந்து 50 வருஷத்துக்கு மேலே இப்படி தான் இருக்குது. சில வருஷங்களில் இடையில மட்டும் ஒன்று ரெண்டு தடவை எதிர்கட்சியாக வந்துட்டு போயிருக்கும். பாக்கியெல்லாம் மூணாவது இடத்துல தான் இருக்குது. அது காங்கிரஸ் இல்லாமல் போச்சுன்னு சொல்ல முடியுமா?
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல வெளிப்படையான கேள்விகளுக்கு வெளிப்படையாக பதில் சொன்னவங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.